Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி பழைய சேலையை தூக்கி எறியாமல் வேறு விதமாக எப்படி எப்படி பயன்படுத்தலாங்கிற ஒரு வீடியோவை தான் பார்க்க போகிறேங்க. பழைய சேலையை தூக்கி எறியாமல் மூணு விதமாக யூஸ் பண்ணலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து மெத்த விரிப்புக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சேலையை லென்த்து வைஸாக நீளமாக எடுத்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. அந்த மடித்த பகுதியை ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுக்குங்க. இந்த லென்த்து வைஸ் வந்து அளந்துக்குங்க. உங்கள் க மெத்தையோட அளவும் இந்த லென்த்து மெத்தையை விட கொஞ்சம் அதிகமான லென்த்தில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி லென்த்து வைஸ் அளந்ததுக்கப்புறம் அந்த லென்த்து ரெண்டையும், அதாவது சேரீயோட பார்டர் ரெண்டையும் சேர்த்தி தைச்சிருங்க. இதுக்கு வந்து நல்லா டிசைன் உள்ள சாரியாக செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு மெத்த விரிப்பாக போடும்போது நல்லா லுக்காக தெரியும். இந்த சாரீ நான் ஒரு மாடலாக காமிக்கிறேன். இதை காமிச்சிருக்கிற பார்டர் ரெண்டை ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் மெத்த விரிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காட்டன் சாரியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கும் நல்லா தான் இருக்குது விரிப்பாக போடையில். இந்த மாதிரி ரெண்டு லென்த்தை ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அகலமாக கிடைக்கி. அதே மாதிரி லென்த்தும் உங்களுக்கு மெத்த விரிப்பை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லா பூ டிசைன் இருக்கிற மாதிரி சாரியாக செலக்ட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே பார்க்குறக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு சாரியில் பண்ணியிருக்கிற பாருங்கள். இதனுடைய பார்டர் ரெண்டை இணைச்சிட்டேன். இது வந்து முந்தான சைடு, இந்த சைடு இருக்கிறது வந்து சேலையோட பேஸ் சைடு. இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பார்டர் வந்து சென்டரில் வர மாதிரி போட்டிருக்கேன். பார்க்குறக்கே நல்லா லுக்காக இருக்குது. இதை ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் போட்டுக்கலாம், லென்த்து வைஸ் இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைடு போட்டாலுமே உங்களுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். அதே மாதிரி மீதம் இருந்த துணியில் ஒரு தலகாணி உரையும் தைச்சிட்டேன். இதுக்கு மேலே ஒரு உரை போட்டுக்கலாம். அதாவது தலகாணி பிஞ்சு வர மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி சேலையை வச்சு நாலு சைடு தைச்சி விட்டுட்டிங்கன்னா ஒரு தலகாணி உருவாக்கி. இதே மாதிரி டைனிங் டேபிளுக்கு டேபிளுக்கெல்லாம் விரிப்பாகவும் சாரியை யூஸ் பண்ணிக்கலாம். கர்டன்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜன்னல் இது மாதிரி பூஜை ரூமுக்கெல்லாம் ஸ்க்ரீனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி மூணு விதமாக சேலையை யூஸ் பண்ணி நீங்கள் சேலையை வேஸ்ட் பண்ணாமல் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.